ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜூன் மாத பலன்கள். விருச்சிக ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எத்தகைய பலன்கள் நடக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். முதல்ல ராசிநாதன் செவ்வாய் ராகு என்னும் இருளோடு இருந்து தற்பொழுதுதான் விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகிறார். அப்போ நீங்கள் செயல்திறன், ஊக்கம், தன்னம்பிக்கை உள்ளவராக அப்படியே மாறுவீர்கள். 7ல் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் இருப்பது குரு விருச்சிகத்துக்கு 2, 5 கூடியவர். குடும்பத்துக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் நம்ம சிந்தனைக்கு உரிய கிரகம். சூரியன் தொழில் கொடுக்கக்கூடிய கிரகம், கர்மாதிபதி. சுக்கிரன் மனைவி வகை, புதன் அறிவு நுணுக்கங்கள். அப்போ 7ல் இருக்கும்பொழுது உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ தொழில் அமைப்பில் நல்ல சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நல்ல வருமானங்கள் வரும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும் உறுதியுடனே. குரு பார்வை இந்த அது வருஷம் பூரா குரு இருப்பார்ல, அப்போ அது மாத பலனில் அதையும் தானே சேர்த்து சொல்லணும். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது தொழில் அமைப்பு நல்லா வருங்கும்போது 11ஆம் பாவத்தை குரு பார்க்கும்போது லாபங்கள் அதிகரிக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகமும் தொடர்புல தான் இருக்கும். அதை நம்ம அறிஞ்சுக்கிறணும். ராசியை பார்க்கிறாரு. அப்போ நீங்கள் இந்த இடத்துல அர்த்தாஷ்டம சனி நமக்கு விருச்சிகத்துக்கு நடக்குது. உடல் சோர்வுகளை கொடுக்கும். அப்போ அந்த சோர்வுகளை போக்குறதுக்கு குரு பகவானுடைய ராசியை பார்க்குற அந்த பார்வை விமோசனம் கொடுக்கும். பொதுவாக ஒன்று ஜோதிடத்தை தெரிஞ்சுக்குங்க, 9 கிரகங்களுமே ஒருத்தரை ஜனன ஜாதகத்துலையும் சரி கோல்சாரத்துலையும் சரி 9 கிரகங்களுமே படுத்தாது கண்டிப்பாக. அப்படி படுத்தக்கூடிய ஜாதகம் மிக அரிதானது. அவர்கள் தரித்திர பிறவிகள். அதெல்லாம் 1000 10,000ல் 1 இந்த மாதிரி தான் வரும். வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பில் இது மற்றவங்களுக்கு அப்படிலாம் இருக்கவே இருக்காது. ஒரு கிரகங்கள் சில கிரகங்கள் கெடுதல் பண்ணால் சில கிரகங்கள் விமோசனம் கொடுக்கும். இதெல்லாம் நுட்பமான தகவல்கள். ராசியை பார்க்கறதுனால உங்கள் செயல்திறன் மேற்கொண்டு கூட தான் செய்யும். நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும். 3ஆம் இடம் தன்னம்பிக்கை ஸ்தானம். தன்னம்பிக்கையோடு தொழில் செய்து லாபத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இந்த குரு பார்வை. சகோதர அமைப்புகள் நம்ம உதவி, அவங்க உதவி. 3ஆம் இடம் நெஞ்சுறுதி, அதே மாதிரி தேக ஆரோக்கியம் எல்லாமே சீர்படக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது. எந்த குறையும் இல்லை விருச்சிகத்துக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனியில் நீங்கள் நேரத்துக்கு ஓய்வெடுத்து நேரத்துக்கு உணவு உட்கொள்ளணும். அந்த கோல்சாரத்தை, மற்றபடி எதுவும் இல்லை. சந்திராஷ்டமம் ஜூன் மாதம் 7ஆம் தேதி காலை 7:56 முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி மதியம் 2:07 வரைக்கும் சந்திராஷ்டமம். முக்கியமான முடிவுகளை தவிர்க்கவும். முக்கியமான எடுக்கக்கூடிய முடிவுகளை தவிர்க்கணும். மனதை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறணும். இவ்வளோதான் சந்திராஷ்டமத்திலிருந்து நம்ம தப்பிக்கிறது. அருள்மிகு சுதர்சனம் எனக்கூடிய சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். குடும்பம், தொழில், வருமானம், இது கூட்டு தொழில் செய்கிறவங்க, மனைவியுடைய நேசங்கள், குடும்ப ஒற்றுமை அனைத்தும் சிறக்கும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு மிக சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். அடுத்து தனுசு ராசி என்பவர்கள் பார்ப்போம். 6ஆம் இடத்துல குரு, அதாவது ராசிநாதன் எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த ஆர்வம் கூடும். வேலை அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது இந்த மாதம். அங்கே வந்து தனுசு ராசியில் ராசி அதிபதி சூரியன், பாக்கியாதிபதி சுக்கிரன் வேலைக்கு உள்ளவர், புதன் ஒரு நுணுக்கம். அப்போ வேலையில் தான் உங்களுக்கு சிறப்பாக இந்த மாதம் இருக்க போகிறது. வேலை அமைப்பில் மிக சிறப்பான காலம். வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக அமையும். வேலையில் சுணக்கம் இருப்பவர்களுக்கு அது நிவர்த்தி ஆகும். எதிர்காலத்தில் சிறப்பான வேலை அமைப்பு அமைவதற்கு இந்த மாதம் ஒரு வழிகாட்டுதலாக கண்டிப்பாக இருக்கும். குரு பார்வை 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் அமைப்பில் ஒரு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியது. 12ஆம் இடம் சுபவிரயம், வெளியில் போய் பிழைக்கிறது எல்லாமே அந்த 12ஆம் இடம் நல்ல தூக்கம் அப்படிங்கிற அமைப்பில் அந்த 12ஆம் இடம். 2ஆம் இடம் வருமான ஸ்தானம். குடும்பத்தில் சிறப்புகள் சொல்லிட்டேன். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறது, பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல அமைப்புகள் நடக்கக்கூடிய மாதிரிலாம் இருக்கும். செவ்வாய் மாற்றம் உங்களுக்கு வந்து தனுசு ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து 5ஆம் அதிபதி, குழந்தைக்கு உண்டானவர் தான், பிள்ளைகளை குறிக்கக்கூடிய ராசி தான். அவங்களுடைய மேன்மையும் கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது உறுதியான தகவல். சந்திராஷ்டமம் ஜூன் 9ஆம் தேதி மதியம் 2:08 முதல் ஜூன் 11ஆம் தேதி இரவு 11:40 வரை சந்திராஷ்டமம். கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகளை மட்டும் எடுக்காமல் நம்ம இருக்கணும். அவசரமாக செய்யக்கூடிய காரியத்துக்கு ஹோரையை பார்த்து செஞ்சுக்கலாம் சந்திராஷ்டமத்தில், அப்போ மிக அவசரமான காரியங்களுக்கு. சரியா? அப்போ வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சீரடி சாய்ராம், அற்புதமான மகான். ஸ்ரீ சீரடி சாய்நாதரை கைதொழுதால் அனைத்து வழிகளும் நமக்கு நன்றாக கிடைக்கும். ஆகவே சாய்ராம் மந்திரத்தை உபயோகிங்கள், சாய்ராம் படத்திற்கு விளக்கேற்றுங்கள், கோவிலுக்கு செல்லுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.